ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நேற்று வந்த ஒரு கருத்து கணிப்பு முடிவின்படி பாஜக மறுபடியும் மூன்றாம் முறையாக மோடி அவர்கள் வந்து ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. எல்லாமே ஒரு 300 சீட்டுக்கு மேலே தான் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 300 சீட்டுன்றது வந்து எதிர்கட்சிகள் வந்து வழக்கம் போல் கோடி மீடியா போய் கருத்து திணிப்புன்னு சொல்லிட்டு திரியிறாங்க. தமிழ்நாட்டு ஸ்டேட்டஸ் பார்த்தோன்னா டிஎம்கேக்கு ஃபேவராக வருது. ஸோ 36லேருந்து 38 சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதிமுக 0 to 2, BJP 1 to 3ன்றாங்க. So இதெல்லாம் நம்ம கருத்து கணிப்பை வந்து பார்த்தோம்னா இது உண்மையாக பொய்யான்றது வந்து எனக்கு தெரியாது. ஸோ இது உண்மையான்றது விஷயம் மட்டும், இது உண்மையான்ற அந்த விஷயத்துக்கான விடை வந்து ஜூன் 4ஆம் தேதி கிடைக்க போது மட்டும் எனக்கு தெரியும். ஸோ இந்த எக்ஸிட் போலை நம்ம எப்படி பார்க்குறோன்னா, கருத்து காசு கொடுத்தா யார் வேணாலும் எக்ஸிட் போல் எப்படி வேணாலும் வைக்கலான்ற ஒரு நிலை போய் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த எக்ஸிட் போலை வந்து பாஜக ஃபேவராக வந்துட்டு இருக்கனால எல்லாரும் வந்து பாஜக தான் வரப்போகுது வரப்போகுதுன்றாங்க. ஸோ மீடியாஸை வந்து அவங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. அதனால இது வந்து கோடி மீடியா, இது எல்லாமே இந்த கோடி மீடியாவோட உண்மையான முகம் ஜூன் 4ஆம் தேதி கிடைக்குன்னு எதிர்கட்சி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்துக்கள் நம்ம கேட்டு தான் ஆகணும். தமிழ்நாட்டில் 35லேருந்து 38 சீட்டு இருக்குன்றாங்க. இதில் என்ன பெரிய பிரச்சனைனா 15% ஓட்டை பாஜக இந்த வாட்டி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது அதிமுக கூட்டணிக்கு வந்து 26% ஓட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த கூட்டணியில் பாமக மிகப்பெரிய ஒரு அடி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 10 சீட்டு வாங்கிட்டாங்க. 10 சீட்டில் எத்தனை எல்லா சீட்டையும் பார்த்தோன்னா அவங்க மூணாம் இடம் ரெண்டாம் தான் வராங்க. அதில் ஜெயிக்கிறது எதுவுமே தெரியல. ஸோ அவங்க கட்சியினருக்கு வந்து கேவலமாக தான் இருக்கும். பட் ஆனால் உண்மை நிலவர கருத்து கணிப்பில் பார்த்து தான் நானும் சொல்கிறேன். நான் பாமகவுக்கு ஒன்றும் எதிரி கிடையாது. இந்த கருத்தை வந்து அவங்க எப்படி உள்வாங்கிப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க கூட்டணி ஸ்ட்ராட்டஜியை மாற்றி இருந்திருக்கலாம்ங்கிறது வந்து எல்லா அரசியல் விமர்சகர்களும் அரசியல் வல்லுநர்களோட கருத்தாக இருக்குது. ஸோ இந்த 2024 தேர்தல் மூன்றாவது முறையாக மோடி வருவாரா மாட்டாரா, இதே கருத்து கணிப்பு தான் ஜூன் 4ஆம் தேதி வருமான்றதை நம்ம அந்த தேதியில் தான் பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.